பில்லு கொடுங்க மேடம்.
பில்லா பில்லா வேணும், தர முடியாது.
ஆமா மேடம். என்ன மேடம்? ஏன் மேடம்?
ஏன் தெரியுமா? கரண்ட் ஆபீஸ்ல கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, அவுட் ஆஃப் நெட்வொர்க் சர்வீஸ் வருதுடா.
கரண்ட் ஆபீஸ்ல கரண்ட் கிடையாது மேடம். நான் உன்னை கொண்டு கேட்கறியா?
ஏய்
பில்லு கொடுங்க மேடம்.
பில்லா, நான் யார் தெரியுமா?
கரண்ட் ஆபீஸ் தானே.
உங்க அப்பா சொன்னாடா, உங்க தாத்தா சொன்னானா, எவன் சொன்னா?
என்ன அப்பா அம்மா என்ன மேடம் அது? என்னங்க மூஞ்சில என்னங்க மூஞ்சி பொம்மாலியா
எவன்? ஏய் உங்க அம்மால வாய முடுறா, வாய முடுறா, வாய மூடுறா, பாப்பி
டாவா? என்னடா கரண்ட் ஆபீஸ்ல
பாப்பி.
மேடம் டீசெண்டா பேசுங்க
ஏய் ஏய் என்ன என்னடா பண்ணுவ? உம்மால ஒண்ணு விட்டேன், கீழே கழுத்து மேல வந்துடும், மேல கழுத்து கீழே போயிருந்தா
மேடம். பச்சை பொறிக்கு நானு செய்யாறு தாண்ட மாட்டேன், சூத்த அறுத்துடுவேன்.
நானு ஏன் காஞ்ச பொறுக்க போறியா? சூப்ப வைக்க போறேன்.
ஏய் பிள்ளை கொள்ளையே என்ன அம்மா என்ன
மூடுற வாங்க இல்ல அத்துருவேன் குட்டியே.
அடுத்தது கீழே போடாத, நாய் தூக்கி போடும்.
என்ன பண்ண?
நாயில மாட்டி பூஜை பண்ணுங்கடு.
வணக்கம். கட்டான உடலழகி, காந்தவ கண்ணழகி, சீட்டாக பறந்து வரும் சொக்க வைக்கும் சொல்லழகி, பார்க்கும் பார்வை வரத்த ஊட்டம், பேசும் வார்த்தைகள் போதை உண்டாக்க வானம் வானம் பாடு. அப்படி இருக்கேன். நான் யார்? இது எந்த இடம்? இதுதான் சத்தியபுரி நாடு. இந்த சத்தியபுரி நாட்டிலே மிக பெரிய தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து கற்சிலை கற்சிலை என பெயர் படுத்தி சிறும் சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன். ஆனாலும் நானே இந்த ஊருக்கு என் பொண்ணால கடத்த திருமணிக்க வச்சுட்டேன். இந்த ஆம்பளை எங்கதான் போனாங்க அப்படின்னு சொல்லி ஒண்ணுமே தெரியல. இருந்தாலும் இன்னைக்கு இந்த பக்கம் யாராச்சும் வர பார்க்கலாம்.
Sorry ladies and gentleman, 1050 ரூபாய் எடுத்தாந்துக்கிறேன். கரண்ட் பில்லு கட்டலான்னு வந்திருக்கிறேன். நானும் ஊருக்கு புதுசு, கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல. உங்க யாருக்குன்னா தெரியுமா? பையன் என்னவோ மழையில ஓடிங்க எடுக்கிறான்னு 1050 ரூபாய் எடுத்தாந்துக்கிறேன். அது யாரோ மேல உட்காந்துருக்கிறாங்க. கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு கேட்கணும், பணத்தை கட்டணும், பில்லு வாங்கணும், வீட்டுக்கு போகணும். மேடம் போராட போராடே அடுத்த ரோடு.
போராளே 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 போராள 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 போராள.
போராடே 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 அடுத்த ரோடு பெரிய ரோடு
நீ போன வரடாளே
ஏன் பம்பரம் அடிக்கிற கண்ணம்மா?
கண்ணம்மா மனதுக்குள்ளே என்னம்மா யாருமே கண்ணம்மா நீ எவரு கட்டிக்க சம்மதம் அமன கட்டிக்க சம்மதமா அண்ணனை கட்டிக்க சம்மதமா?
ஹலோ மேடம்,
மானம் இல்லப்பா, பெரிய தாவாரம் வாயே
வசதியா இருந்தா போலாமா? வானா ஈரத்துல செட் ஆகாது எனக்கு. ஹலோ மேடம், what உசுர்ல name?
அப்படின்னா என்னங்க எனக்கு தெரியலையே.
What is your name? ஏய் எச்சு குச்சிமி
எங்க துப்பணும்?
என்னத்தா எச்சு துப்பு கூடாது, எண்ணெய் ஊற்றணும்.
எச்ச ஏன்
என்ன எஸ்கூஸ் மீ,
அப்படின்னு தெரியாதுங்க, ஒழுங்கா சொல்லுங்க.
நான் அழகா இருக்கிற இங்கிலீஷ் தெரியாதுன்றீங்களே, நான் இங்கிலீஷ்லயே வாயை வச்சுக்கிறேன்.
அப்படியா?
இன்னும் எது எதுல வாயை வைக்கணும்னு எனக்கே தெரியாது.
அது இந்த 50 லட்சம் பேருக்குமே தெரியல. அங்க வைக்கிற, இங்க வைக்கிற, இங்க போற, அங்க வர.
உங்களா மாதிரி சேர்த்து
நாளைக்கு கூட தான் போற மாதிரியா?
மேடம், உங்க பேர் என்ன?
என்னுடைய பெயர், ஓஹோ, இதுதான் கேட்டீங்களா இவ்வளவு நேரமா?
ஆமா மேடம்.
இருந்தாலும் என்னுடைய பெயர் தான் அது. வந்து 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 3 வாட்டி வந்தே ஆகணும்.
வந்து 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 எத்தனை வாட்டி? ஐயோ உடம்பு டயர்டா போயிடும். என்னடா கண்ணா,
ஏன் அவனை கேட்டேன்?
3 வாட்டி வந்து வந்து சொல்லிட்டா வாய் வலிக்காதுங்களா?
ஓ ஓ, அப்படி வரியா? சரிங்க.
எப்படியோ வரலங்க.
இருந்தாலும் என்னுடைய பெயர் தான் கற்சிலை.
என்ன சிலை?
கற்சிலைங்க,
கட்டிலை.
கற்சிலை.
ஐயோ எனக்கு மாட்டு மாட்டுங்க.
நான் மாட்டுறேன்.
கற்சிலை, sweet name, beautiful name, wonderful name.
ஆமா, அப்படியா? ஆஹா. இருந்தாலும் என்னுடைய பேர் கேட்டீங்க. Your name
My name is Osama bin Laden.
is எனக்கு புரியலையே.
அடுத்த மாசம் உன் சாமா பின் லேடன் ஏற்பாடு செய்யறேங்க.
அடுத்த மாசம் I am waiting. அப்படியா? அதனால யார் நீங்க, எங்கிருந்து வரீங்க?
அமெரிக்கா டோராபுரா மலையிலிருந்து வருகிறேன். அங்க போலீஸ் தொல்லை அதிகமா இருக்குது.
ஐயோ,
இந்த அருகா ஒரு கிராமத்துல எதுக்கு வந்துக்கிறேன்?
எதற்காக?
1050 ரூபாய் பணம் எடுத்தாந்துக்கிறேன்.
எனது 1050.
மேடம், உங்களுக்கு வாயே இந்த அகலமா இருக்குதுன்னா வாழ போற இடம் நல்லா பெருசா இருக்கணும்.
அப்படியா?
பரவாயில்ல மேடம்.
ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
1050 ரூபாய் கரண்ட் பில்லு கட்டலான்னு வந்திருக்கிறேன்.
எதுக்கு எடுத்துட்டு வந்திருக்கீங்க? அப்படியா?
யார் யாரோ வழி கேட்டு கரண்ட் ஆபீஸ் எங்க உங்களுக்கு தெரியுமா மேடம்?
கேட்டேன், வழி தெரியல. தெரியுமே, நல்லா தெரியும்.
எங்க மேடம்
எங்க தெரியுமா? இருந்தாலும் இங்க அங்க சுத்தி இங்க சுத்தி கரெக்டா வரவேண்டியது வந்திருக்கீங்க. என்னமா புரியல? யோ, கரண்ட் ஆபீஸ் இதுதான்யா.
கரண்ட் ஆபீஸே இதுதானா?
ஆமா
நான் கரண்ட் பில்லை இங்கத்தானா கட்டா?
ஆமாங்க,
கவுண்டர் இது உள்ளத்தானா இருக்குது?
ஆமா.
கவுண்டர் உள்ள கைய வச்சா கையை மாட்டாதே.
அது ஓப்பன்லயே இருக்கும், சென்ட் அடிக்கும்.
ஐயே ஈ மொச்சாதா?
ஆமா,
பரவாயில்ல மேடம். ஆனா கரண்ட் ஆபீஸ்ல நீங்க மட்டும்தான் வேலை செய்யறீங்க,
ஆண்களும் டீ சாப்பிட போயிருக்காங்க மழைக்கு. அதம்மா எனக்கு டீ பிடிக்காதே.
நீங்க போகலைங்களா? ஏங்க உங்களுக்கு என்ன சுகர் அதிகமாக்குதா?
இல்ல, எனக்கு பால் தான் பிடிக்கும்.
அப்படிங்களா?
ஆமா.
பரவாயில்ல மேடம். கரண்ட் ஆபீஸே பார்த்துட்டு நான் போய் கியூல நிக்கிறேன்.
நோ, ஆக்சுவலி இந்த கரண்ட் ஆபீஸ்ல மொத்த கஸ்டமர் நீதாயா.
கஸ்டமரா?
ஆமா,
கரண்ட் ஆபீஸ்ல ஏதுடா கஸ்டமரு? எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்குது.
அதெல்லாம் கிடையாது, வாங்க.
ஐயோ அம்மா, எந்த ஆபீஸ்லடா உட்கார வைக்கிறாங்க?
அதான் அப்படிதான். இருந்தாலும் கொஞ்சம் தூரத்துல வந்திருக்கீங்க. பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, தேன் சாப்பிடுறீங்களா, ஆரஞ்சு ஜூஸ் போட்டுட்டா இல்ல நான் மிரண்டா.
மிரண்டாவா?
ஆமா,
நீ கேட்கறதுலயே நான் மிரண்டு போய்க்கிறேம்மா.
ஏங்க
கரண்ட் ஆபீஸ்ல மிரண்டா குடுவா குடுக்குறாங்க.
டெக்னாலஜி மாறிடுச்சியா?
ஐயோ 1050 உஷா.
இருந்தாலும் என்னங்க சொன்னீங்க?
மேடம் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
கரண்ட் ஆபீஸ்ல ஹெல்ப்பருங்க ஆம்பளைங்களா இருப்பாங்க, மட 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 மடன்னு கம்பம் ஏறுவாங்க.
இருப்பாங்க. ஆமா, உண்மைதான்.
பொம்பளை நீங்க எப்படிங்க ஏறுவீங்க? உங்களுக்கு பாவாடை சிக்காதா?
இதான் ஒரு சந்தேகமா? ஆனாலும் இங்க வரக்கூடிய ஆண்கள் தான் ஏன் மேல ஏறுவாங்க.
உங்க மேல ஏறுவாங்களா? கம்பம் தாங்குங்களா?
எத்தனையோ சர்வீஸ்.
சர்வீஸா?
அப்படியே நானே கம்ப ஏறினா கூட உள்ள லெகின்ஸ் போட்டுக்கிட்டு மட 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 ஏத்துனுங்க.
சமூக சேவை மேடம். பரவாயில்லைங்க, நீங்களே லெகின் பேண்ட் போட்டுக்கணும். மட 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 மடன்னு கம்பம் மேல ஏறின பிறகு பேண்ட் டமான்னு கீஞ்சு போச்சுன்னா சாக்கு உங்களுக்கு அடிக்காது.
ப்ளீஸ் ஏறின பிறகு
கீழே நின்று நாங்க மேல
ஆக்சுவலி
அப்படியே இடி பாஞ்சா மாதிரி இருக்குங்க எங்க தலையில.
தலை இருக்கும்.
என்னங்க பூனை காசுல என்ன தடவி விட்டாங்களா உங்களுக்கு? என்னங்க நெஞ்சு கிடக்குறீங்க? ஐயோ,
இருந்தாலும் நான் உள்ள போட வேண்டியதெல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருப்பையா.
நீங்க போட்டா எனக்கு என்ன, நீங்க போடலைன்னா
இருந்தாலும் ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, சப்போட்டா,
இப்போ சொல்றேன் மயில நல்லா இருக்கும்.
என்னது?
சொல்றியா? சாப்பாட்டு
ஐயே, பால் சப்போட்டா.
பால் சாப்பாட்டா?
யோ, பால் சப்போட்டா பழையா?
ஆ, கரண்ட் ஆபீஸ்ல பணம் கொடுக்குறாங்க.
ஆமா, இன்னைக்கு ஆயுத பூஜை.
ஏன் மேடம்? ஓ, நீ கரண்ட் ஆபீஸ்ல ஆயுத பூஜை. ஆயுதத்தெல்லாம் கழுவி விட்டீங்களா?
ரெடியா இருக்குது.
சாமான்லாம் ஒட்டுற அடிச்சிட்டுங்களா?
அனைத்து முடிஞ்சிச்சுங்க.
பூஜை முடிஞ்சிட்டுங்களா?
அதுதான் போடணும்.
நான் ஒன்னா மணி ஆட்டுட்டா?
பூஜை பண்ற மணி அது தெரியாதா?
நீங்களா ஆட்டுவீங்க?
ஆமா.
பரவாயில்ல மேடம். ஆயுத பூஜை வேற, கவுண்டர் ஓபன் ஆச்சுங்களா?
5 நிமிஷம் சாப்பிட சொல்லி ஸ்பெஷலா
பரவாயில்லைங்க. கரண்ட் ஆபீஸ்ல ஆயுத பூஜைன்றீங்க, பொரி அவள் கடலை எதனா இருக்குமா?
அதெல்லாம் கிடைக்காதுங்க.
வேற என்னத்தாங்க இருக்குது?
மோர் கொடுக்கட்டுமா?
கரண்ட் ஆபீஸ்ல மோர் குடுவாடா கொடுக்குறாங்க. சரி, எடுத்தா மழைக்கு எதமா இருக்கும். மேடம் என்ன இது?
சொம்பு.
என்ன உன் சொம்பு ரொம்ப அடி வாங்கி?
யோ, புது சொம்பியா?
புது சொம்பு நினைச்சு தாங்க நாங்க கம்பெனில சேர்த்தோம். இது ஏருக்கு முன்னே தென்றலால உத வாங்கின பழைய சொம்பு பழுகுது.
புடி.
சொம்பு உள்ள நாங்க எதை மோரம்?
மோர் குடிக்கிறதுக்கு மோர் இல்லையா?
மேடம் கவுண்டர் ஓப்பன் ஆயிடுச்சுங்களா?
இன்னும் 5 நிமிஷம் இருக்குங்க.
என்ன மோர் சாப்பிட்ட உடனே மோர்
ஆ,
எங்க நான் எங்க நான் எங்க நான் மேடம் என்ன பட்டன்லாம் இருக்குதுங்க?
கரண்ட் ஆபீஸ்ல. ஆமா, 2 பட்டன் இருக்குது.
பச்சை பட்டனா சிவப்பு பட்டனா?
இதுவா?
மேடம் கொல கொலக்குது.
ஐயே, இருந்தாலும் ஒரு பாட்டோட பாடட்டுமாயா?
கரண்ட் ஆபீஸ்ல பாட்டு கொடுவா பாடுறீங்க.
ஆமா, ஆமாங்க, ஆமா, பாடட்டுமா? எனக்கு குடிமகனே.
பெருங்குடி மகனே,
நான் கொடுக்கட்டுமா?
கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு. குடிமகனே,
ஓ நட்ட மாவு
பெருங்குடிமகனே, நான் கொடுக்கட்டுமா உனக்கு?
கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
அம்மால 1050.
இடவிட்ட பூவினால் மலர் வைத்து காட்டுவி தனி வைத்த நான். இடவிட்ட பூவினால் மலர் வைத்து காட்டுவி தனி வைத்த நான். எதுவரை போகுமோ அதுவரை போகட்டும், எதுவரை போகுமோ அதுவரை போகட்டும். யோசனை என்ன பார்க்கலாம். இடவிட்ட பூவினை
குடிமகனே, ஒரு குடிமகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு? கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு?
தலைமை ஆழமா கருவினை ஆழமா இறங்குகள் நீந்தி நாம் பார்க்கலாம்.
ஐயோ,
தலைமை ஆழமா கருவினை ஆழமா இறங்குகள் நீந்தி நாம் பார்க்கலாம். எதுவரை போகுமோ
அதுவரை போகட்டும், எதுவரை போகட்டும், அதுவரை போகட்டும், எதுவரை போகட்டும், அதுவரை போகட்டும், எதுவரை போகட்டும்.
குடிமகனே.
அம்மால 1050 ரூபாய் கரண்ட் பில்லு கட்டி. சபா, நான் உடம்பெல்லாம் ஆட்டி நான் சிரிக்கிற பைத்தியக்காரனா நான்? நீங்களாம் பில்லு கட்டுறது கிடையாது. எவ்வளோ குடிச்சாலும் நான் செடி உள்ளே இருப்பேன் நான். சபா, ஐயோயோ, உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி. அம்மா, என் பேண்ட் ஏதா? ஏம்மா, என் கொக்கா ஏதா? என் 1050 ரூபாய் பணம். மேடம் மேடம், என்ன 12 மணி காட்சி மாதிரி ஆகிட்டு என்ன? மேடம், என் பேண்ட்டு சட்டெல்லாம் போட்டாந்தானே.
துவச்சு காய போட்டிருக்கம்பா,
கரண்ட் ஆபீஸ்ல துணி கூடவா துவைக்கிறாங்க? பரவாயில்ல, இந்த கம்ப்யூட்டர் காலம் துவைச்சா கூட துவைப்பீங்க. மேடம், 1050 ரூபாய் பணம் எடுத்தாந்தானே எங்க?
அது உள்ள போயிடுச்சு.
இல்ல போன மாதிரி தெரியல.
உனக்கு எப்பறம் தெரியும்?
இந்த மோர் சாப்பிட்டதுல இருந்து எனக்கு கொஞ்சம் மூடாயிட்டு இருக்குது மேடம். இந்த 1050 ரூபாய் பணம்
உள்ள போயிடுச்சுப்பா.
வச்சுங்களா? பில்லு கொடுங்க மேடம்.
பில்லா பில்லா வேணும், தர முடியாது.
ஆமா மேடம். என்ன மேடம்? ஏன் மேடம்?
ஏன் தெரியுமா? கரண்ட் ஆபீஸ்ல கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. அவுட் ஆஃப் நெட்வொர்க் சர்வீஸ் வருதுடா.
கரண்ட் ஆபீஸ்ல கரண்ட் கிடையாது மேடம். நான் உன்னை பொண்ணு கேட்கறேன்.
ஏய்
ஆமாம்மா, பில்லு கொடுங்க மேடம்.
பில்லா, நான் யார் தெரியுமா?
கரண்ட் ஆபீஸ் தானே?
உங்க அப்பா சொன்னாடா, உங்க தாத்தா சொன்னானா, எவன் சொன்னா?
என்ன அப்பா என்ன மேடம் அது? என்னங்க மூஞ்சி, என்னங்க மூஞ்சி பொம்மாலியா
எவன்? ஏய் உங்க அம்மால வாய முடுறா, வாய முடுறா, வாய மூடுறா.
டாவா?
பாப்பி
என்னடா கரண்ட் ஆபீஸ்ல இதெல்லாம் மேடம் டீசெண்டா பேசுங்க
பாப்பி. ஏய் ஏய், என்ன என்னடா பண்ணுவ? உம்மால ஒண்ணு விட்டேன், கீழே கிட்டு மேல வந்துடும், மேல கிட்டு கீழே போயிடுண்டா.
மேடம். வச்ச பொறிக்கு நானு செய்யார தாண்ட மாட்டேன், சூத்த அறுத்துடுவேன்.
நானு ஏன் காஞ்ச பொறுக்க போறியா? சூப்ப வைக்க போறியா?
ஏய் பிள்ளை கொள்ளி என்ன அம்மா என்ன
மூடுற வாங்க. இல்ல அறுத்துருவேன் குட்டியே.
அடுத்து கீழே போடாத, நாய் தூக்கி போடும்.
என்ன பண்ண?
ஆயில மாட்டு பூஜை பண்ணுங்க. பார், சிஎம் யார் தெரியுமா?
யாரு?
எங்க சித்தப்பா.
வாய மூடு.
மோடி தாத்தா யாரு?
யாரு?
எங்க சின்ன தாத்தா.
பாருங்கடா, ரெண்டு பேருமே அம்மா கையில தண்டக்கிறாங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட் உன் கையில தான் இருக்குதா?
ஆமாடா,
அம்மா, இந்த எப்படின்னா நாடகம் மேல கட்ட சொல்ல எப்படின்னா
நான் சொல்றேன் மேடம், நாடு கூட தான் நடக்கும் அதெல்லாம்.
ஆ மேடம், கரண்ட் ஆபீஸ்ல வேலை செய்யறீங்க, இந்த பில்லு கொடுங்க மேடம்.
ஆமா ஆமா.
நான்
ஏய், நான் யாருன்னு தெரியாமல எடுத்துட்டு வந்து 1050 ரூபாய் கொடுத்து ஏமாந்தது நீ.
அது மாதிரிலாம் சொல்லாதீங்க, எனக்கு ஆட்டோ டொக்கு வர மாதிரி இருக்குது.
யா திருநாட புண்ணியம் சோத்துக்கு தண்டை கொடுக்க செத்து தொலைடா.
ஐயோ ஐயோ, நான் செத்துறேன். 45,000 வாங்கி நீங்களே பக்கத்து எடுத்து போனா
எடுத்துன்னு போறோம். ஏன்டா உனக்கு அறிவு இருக்குதா, புத்தி இருக்குதா? சும்மா உட்காந்து போறோம், உனக்கு எப்படி பண்ணி தருவாங்க? நாங்களாம் ராத்திரிலாம் கஷ்டப்படுறோம். நீ என்ன பண்ற? என்ன பண்றடா? என்ன பண்ற நீ?
பண்றதுக்கு எதுவும் இல்லை மேடம். அதனால தான் கம்முன்னு உட்காந்து
உன்ன ராத்திரிலாம் கண்ணு முச்சு பத்துக்கிற ஒரு காட்சி முடிச்ச உடனேயும் ஏன்டா அந்த ஜென்மத்தை வச்சு செத்து சொல்றேன். எங்கன்னா போயிட்டு இந்த காட்சி அப்ப நான் அடுப்பு பவுடர் கடிச்சு பத்துறான். ஏன்டா என் மானத்தை வாங்குற இந்த மாதிரியே?
உங்களாண்ட ஆட்டு ஆடுத்தபடி எதுவும் தேவையா குத்திக்கிட்டு செத்து போடுவோம்.
வாய முடு,
நான்
இப்படி வாடா. இருந்தாலும் நான் யார் தெரியுமா?
மேலெல்லாம் கை வைக்காதீங்க.
கீழே வைக்கட்டா?
உங்க எப்போ எங்க வச்சா வைங்க.
அதுதான் மேல சொல்றது கீழே வைக்கணும். டேய், இருக்கிறது இடமா ஞாபகம் வச்சுக்கோ.
ஓ, நீங்க இடம் மாத்துற ஆளுங்களா?
ஆமா, அர்த்தம் கையில கொடுத்துருவோம்.
ஏ சை பெல்லு போடுறியே. அடிங்கம்மா.
நான் யார் தெரியுமா? யார் தெரியுமா?
யாரு?
பணம் இருந்தால் தான், இல்லை என்றால் சி தாசி.
பணம் இருந்தால் தா, இல்லை என்றால் யார் யார் யா தாசினா தேவடியா தானா?
தாசிடா. ஏய்
தேவடியா விட்டு 1050 ரூபாய் கட்டிட்டான். அப்ப என் பணம் போய்தாவா? ஐயோ தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம். ஐயோ தேவடியா விடுன்னு தெரியாத 1050 ரூபாய் கட்டிட்டு. ஓ சீனிவாசா கோதண்ட ராமா, ஓ சீனிவாசா கோதண்ட ராமா, 1080 அம்போனும் போச்சு. நான் கரண்ட் பில் மேடம், எப்படியா மேடம், எப்படியா மேடம், எப்படியா விடுன்னு தெரியாத 1050 ரூபாய் கட்டிட்டு பணம் இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டா.
ஏய், ரூம்பி ரூமுடா, ரூம்பு. அதுக்குதான் எத்தனை வாட்டி தெருவுல சொன்னேன், பொம்பளை பசங்க தேவைடா போவாத. அந்த பழக்கம் வருது பாத்தியா உனக்கும்?
அம்மா தாயே மாரியாத்தா, நீ தேரு மேல உக்காந்துக்கிறியோ, லீவு போட்டு எங்கன்னா ஏரி வேலைக்கு கிளப்பி போட்டியோ அம்மா.
ஏய்
என்ன மேடம் அப்படியே ஒரிஜினல் மாதிரி நடிக்கிறீங்க?
டூப்ளிகேட்டா?
கை பட்டுச்சா?
எனக்கு காரி புச்ச பையா
50 ரூபாய் கைக்குது. இதோ வாங்கி வரேன், இதோ வாங்கி தரேன், இதோ வாங்கி தரேன். கொடுங்க மேடம்.
தர முடியாதுடா, தர முடியாதுடா.
பில்லு இல்லையா? ஐயோ, வேலை இல்லைன்னா ஊர்ல எவனும் மதிக்க மாட்டான்.
என்ன பண்ணலாம்?
எதனா வேலை இருந்தா போட்டு கொடுங்க.
என்கிட்ட என்னடா வேலை இருக்க போகுது?
இந்த மாதிரி தேவையா வீட்டுல என்ன வேலை இருக்க போற? ஐயோ, இந்த மழையில கூட கரண்ட் பில்லு கட்டிட்டு பாதம் கொஞ்சம் கிடக்குற பாரு நான்.
இருந்தாலும் நான் பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குதுடா சத்தியமா.
ஆமா மேடம், நானே எலும்பும் தோலுமாக்குறேன்.
நீயா
நீங்களா பாவத்தை பாக்குறீங்க.
ஒரு ஒரு ஊருக்கு ஒரு அண்ணன் கூட சோத்த அப்படியே காலி பண்றான் பாவி. ஒரு அண்ணன் கூட சோத்து வயிறு வெட்டுமா? ஏன்டா இருக்கிற அப்ப கொடுத்தா
மானம் போட்டு விட்டார்கள். சொல்வதை கேள்.
ஒரு அண்ணன் சோறு பத்து உனக்கு குட்டிய.
இல்லம்மா, நாங்க மட்டும்தான் சாப்பிட்றோம்.
ம்
நீ எல்லாம் வாரி வாரி பின்னாடி கடாய்ச்சிடுற. பின்னாடி தான் கடாய்ச்சிரியா ஐயா?
ஆமா, அதான் பழக்கமே.
மேடம், பிறந்த நாள் அதுவுமா ஏமாத்தாதீங்க மேடம். யாரையும் கரெக்டாக ஃபோன் நம்பர் கொடுத்தவங்களாம் கரெக்டாக அட்டன் பண்ணிடுங்க மேடம்.
பாவி, இன்னைக்கு 4 தாம்பளம் வாங்கினாடா. 4.
ஆ, தாம்பரம் நீங்களா வாங்குறீங்க?
ஆமா, 4 தாம்பளம் அந்த காருக்கு தான் வாங்கின.
ஆ,
கேட்டு பாரு எல்லாரையும்.
காரு பின்னாடி ஆள தாம்பரம் வாங்குறாங்க.
ஆமாண்டா.
நீங்க வாங்குங்க எப்படியா முட்டை.
ஏண்டா ஏய், எல்லாமே 55,000டா. ஏன்னா
50,000 எங்களுக்கு, 5,000 ரூபாய் உங்களுக்கு.
பின்ன தாம்பளம் வாங்குறேன், எனக்கு கஷ்டப்படல நானு.
அது என்ன கஷ்டன்ற அவ்வா.
ஏண்டா இங்க ஒரே சத்தமா இருக்குன்னு சொல்றாங்க, கூட்டு போய் தப்பா?
ஆ, தாம்பரம் கொடுக்குறவங்க தான் தயவா பேசுவாங்க.
ஆமா,
நீங்க ஏன் முட்டி போட்டு பேசுறீங்க?
வில்லேஜ் குரூப் சேனல்.
அப்படி வாங்கினதான் தாம்பளம் தருவாங்க.
பரவாயில்ல, நம்ம கம்பெனியை காப்பாத்துறீங்க.
உங்களுது என்னது?
ஆமாண்டா, அப்பதான் தொடர்ந்து நாடகம் ஆட முடியும்.
நகைச்சுவை நாடகம் மட்டும்.
எப்படியா முட்டை வேலை இருந்தா போடி, நான் கிளம்புறேன்.
வேலையா? உன்னை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குதுடா.
எங்கள் சேனல் பார்த்துக்கிறீங்களா?
அதனால என் வீடு தேடி எத்தனையோ ஆண்கள் வருவாங்க.
தமிழ் கலை சேனல் பார்த்துக்கிறீங்களா?
உன் வீட்டு தேடியா
ஆமா
தமிழ் கலை சேனல்
எத்தனையோ ஆம்பளையா?
ஆமாண்டா.
இன்னைக்கு நான் தாம்மா முதல்ல மாட்டிக்கினுக்கிறேன்.
கலைதேவி போட்டிங்கன்னா உங்களுக்கு தான் முதல்ல வரும்.
அதனால அவங்கள ஒரு ஒரு எல்லாம் உள்ள போய் டோக்கன் போடணும்டா.
டோக்கன் போடணுமா? நானா இந்த வேலைக்கு என்ன பேரு?
டாபூர் மாமா வேலை, டாபூர் மாமா வேலைடா.
என்ன மாமா? அமெரிக்காவில இருந்து நான் வந்த வேகம் என்ன, என் பேண்ட் என்ன? அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். 1050 ரூபாய் கட்டி தேவடியா விட்ட டாபர் மாமா வேலை வாங்கிறேன். எம்மா, நான் ஒரு டாபுருங்க.
அதே தான், அதே தான்.
தெரியாது.
இருக்கிற கோலத்துக்கு பார்த்தா அது போல தான் தெரியுது. நீ ஒரு டாபுரு தான் நடைபாரு.
நல்லா இருக்குதா நாயா?
ஐயன்னா அப்படி பாக்குறியா? நான் ஒரு டாபுருங்க.
நீ ஒரு டாபுரு தான்.
நான்
என்ன
வாயில நாடகம் முடிச்சுட்டு செய்யார் போனான்னா சொல்லுவாங்க, இந்த போறான் பச்சா கரண்ட் பில்லு கட்டின டாபர் மாமா இருக்கிறது உடை செவிலி அவன் செத்துருவன்.
என்ன சொல்லுவாங்க?
நீங்க நல்லா தான் செய்வேன் மாமா வேலை.
நீ ஒரு டாபுரு தான், டாபுரு தான்.